Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு வளவன் அவர்கள். வணக்கம் வளவன்.
வணக்கம் சார்.
அதிமுகவோட கூட்டம் ஒன்று போயிட்டு இருக்குது இன்னைக்கு. எடப்பாடி palanisamy அவர்கள் தொண்டர்களையும் மற்றும் வந்து நிர்வாகிகளை சந்தித்து கூட்டம் போயிட்டு இருக்கு. இதில் ஒரு பரவலான பேச்சு என்ன எடுபடுது அப்படின்னா, அதிமுக ஒன்று சேரணும், sasikalaவை அதில் உள்ள இணைக்கணும்னு ஒரு பேச்சுவார்த்தை உள்ள வந்திருக்கு. sasikalaவை அவர்கள் இணைப்பார்களா? எடப்பாடி என்ன சொல்லுவார்?
நீங்கள் குறிப்பிட்ட அந்த கூட்டம்ங்கிறது ஒரு ஏழு நாட்களாக நடந்துகிட்டு இருக்கு. பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பிரிச்சிருக்கிறாங்க. என்னென்னா நாற்பது தொகுதிகள்லேயும் அதிமுக தோல்வி அடைந்தது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில். கிட்டத்தட்ட ஏழு இடங்களில் டெபாசிட் பறி போனது அப்படிங்கிறத பார்க்குறோம். வாக்கு சதவீதம் அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் அவங்க நாற்பதுக்கு நாற்பது தோத்தப்ப இருந்ததை விடவும் கம்மியாக போயிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதுதான் தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறது. எடப்பாடி அவர்கள் அல்லது sasikala அவர்கள் ஜெயிலுக்கு போன பிறகு கட்சி பலவிதமான கட்டங்களுக்கு வந்த போதெல்லாம் தொண்டர்கள் கூட தான் இருந்தாங்க. எல்லா முடிவுகளையும் சப்போர்ட் பண்ணாங்க. ச எடப்பாடி அவர்கள் கட்சியை வழி முதல்ல போய் sasikala தான் பொதுச் செயலாளர்னாங்க. அத்தனை பேரும் சின்னம்மா வாழ்கன்னாங்க. அவங்க சிறைக்கு போன உடனே அவங்க துரோகி, கட்சியை விட்டு நீக்கிறோம் அப்படின்னாங்க. நீக்கின உடனே எல்லாரும் எடப்பாடி ஓபிஎஸ் சேர்ந்து கட்சியை வழி நடத்த போகிறாங்கன்னதும் வாழ்கன்னாங்க. அதுக்கு பிறகு ஓபிஎஸ்னால தான் நம்ம வந்து படுதோல்வி அடைஞ்சோம், அதனால் அவரை நீக்கிறோம், துரோகம் பண்ணிட்டாரு, உடனே எடப்பாடி வாழ்கன்னாங்க. இவரே தனித்து பொதுச் செயலாளரானார், வாழ்கன்னாங்க. இவ்வளவுக்கும் ஒரு கட்சி அல்லது பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூட சேர்ந்து டிராவல் பண்ணாங்க. ஆனால் திரும்ப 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 உங்களால் ஜெயிக்க முடியலங்கிற இடத்துக்கு வரும்போது கட்சி தொண்டனே சோர்வாகக்கூடிய விஷயம் இருக்குது. எடப்பாடி தனிநபராக இன்னைக்கு கட்சியில் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு அவர் பொறுப்பெடுக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறது கூடுதல் விஷயமாக இருக்கிறது. அதன் காரணமாக நம்ம ஏன் தோக்கிறோம்? ஏன்னா பல முகங்கள் இருக்குது, பல இடத்துல பிரிஞ்சு வாக்குகள் போகுது. அடிப்படையில் கோர் ஓட் பேங்கே நம்மக்கிட்ட இருக்காங்களாங்கிற கேள்வியை எழுப்பி தான் இப்போ எல்லாரும் ஒன்றும் சேரணும். sasikala அவர்கள் மட்டும் வரணும் அப்படிங்கிறத தாண்டி sasikala உட்பட நீக்கப்பட்ட எல்லோரையும் சேர்க்கணும். sasikalaவுக்கான வாய்ஸும் அங்கே உள்ள பேசுவோர் லாயருக்கு, குறிப்பாக தெற்கிலிருந்து நம்ம தென் தமிழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோ அல்லது அந்த தொகுதிகளுக்கான பொறுப்பாளர்கள், கிளை கழக செயலாளர்கள் வரைக்கும் அந்த வாய்ஸை ரைஸ் பண்ணுறாங்க. எல்லாரும் ஒன்று சேரணும். குறிப்பிட்டு ராமநாதபுரத்திலிருந்து வந்தவர்கள் sasikalaவே சேர்க்கணும் அப்படின்னு அவர்கிட்ட வலியுறுத்தி இருக்கிறாங்க. எடப்பாடி அவர்கள் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற வல வரைக்கும் தான் பேசினாரே தவிர அதுக்கு மேலே சம்மந்தப்பட்டவங்கள பேச விடலை. இன்னும் சொல்ல போனால் எல்லாரும் வேணும் பேசிடலாம். இப்போ ஒரு தொகுதி வரைய கூப்பிட்டு பேசுகிறீங்க, அதுக்கு தான் நீங்கள் ஒன்பது நாள் பத்து நாள் போடுறீங்க அப்படின்னா தனித்தனியாக அவங்கவுங்க கருத்தை கேட்கறதுக்கான ஸ்பேஸை எடப்பாடி கொடுக்கல. ஏன்னா sasikalaவுக்கு ஆதரவோ அல்லது ஓபிஎஸ்க்கு ஆதரவோ ரொம்ப அதிகமாக பேசிடுவாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் அவருக்கு இருக்காங்கிற கேள்வியும் இருக்குது. மாவட்ட செயலாளர்கள் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய ஆட்கள், கூட்டிகிட்டு வரக்கூடிய ஆட்கள் மறந்தும் கூட sasikala, ஓபிஎஸ், டிடிவி இந்த பேரை எடுக்காத ஆட்களாக பார்த்து அவங்க அலோவ் பண்ணுறவங்க தான் பேசுகிறாங்க அப்படின்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் எல்லாரையும் கூப்பிடுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எடப்பாடி அவர்கள் ஒரு தலைவராக, அதாவது கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதை பிரதானப்படுத்துவதை விடவும் தனக்கான தான் உட்கார்ந்து இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் நாற்காலி, அதை விட முக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு சீஃப் மினிஸ்டர் நான் தான் அப்படிங்கிற இந்த ரெண்டுக்கு போட்டி வந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் ஒரு தனி மனிதராக அவருடைய தனக்கு போட்டியாளர்கள் கட்சிக்குள் உருவாவது, அது ஒரு பவர் சென்டர் உருவாயிடுமோங்கிற பயத்தில் கட்சியினுடைய அடுத்த கட்டம் என்ன என்பது குறித்தே யோசிக்காமல் இருப்பது தான் இன்னைக்கு அதிமுகவினரை ஒரு சோர்வடைய வச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். கட்சி ஒருங்கிணையுமா அப்படின்னா, ஒருங்கிணையணும் அப்படின்னா எப்பயுமே சின்ன சின்ன ஃபேக்ஷன்ஸாக இருக்கிறவங்க பெரிய ஃபேக்ஷனில் வந்து இணையிறது அப்படிங்கிறது தான் நம்ம பிரிந்தவர்கள் மீண்டும் கூடுவது அப்படிங்கிற இடத்துக்கு வருவோம். அப்படி பார்த்தா இன்னைக்கு கட்சியில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத நிர்வாகிகள் இல்லை அதுக்கும் மேலே எடப்பாடி palanisamy யோடு தான் இருக்கிறார்கள். டிடிவி தனி கட்சியாக போயிட்டாரு. ஓபிஎஸ் பின்னாடி இருந்தவங்க அதில் சில பேர் பிரிஞ்சு ஒருங்கிணைப்பு குழுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அதை இப்போ sasikala அவர்கள்ட்ட அமைப்பே முதல்ல கிடையாது. இப்போ இணையணும் அப்படின்னா அடிப்படையில் பேஸாக இருக்கக்கூடியதுன்னா நம்ம ஓபிஎஸ்ஸே சொல்ற இவர் எடப்பாடியே சொல்கிறாரு, நீங்கள் ஜானகி அம்மா மாதிரி போயிடணும் அப்படின்னா அன்னைக்கு பெரும்பாலான நிர்வாகிகள் எலெக்ஷனில் ஜெயிச்சு தன்னுடைய நான் தான் கட்சின்னு ஜெயலலிதா ப்ரூவ் பண்ணாங்க. அதற்கு பிறகு ஜானகி சேர்ந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் இந்த எலெக்ஷனில் ப்ரூவ் பண்ணலைங்கிறது தான் பிரச்சனையே. அப்போ அதாவது sasikala ஜானகியை போல எழுதி கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஜெயலலிதாவை போல குறைந்தபட்ச வெற்றியை பதிவு செய்திருக்க வேண்டும்ங்கிற இடம் வருது. நீங்கள் இப்படி இல்லாமல் அவங்க அப்படி இருக்கணும் அப்படின்னா அதை ஏற்றுக்க முடியாத ஒரு பாயிண்டாக இருக்கிறது. இப்போ ரெண்டு விஷயம்தான். எடப்பாடி கொஞ்சம் பதறி இருக்கிறார். பதற்றம் அப்படிங்கிறத விட அவருக்குள்ள ஒரு எதிர்பாராத விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபேஸ் பண்ணியிருக்கிறாரு. நம்ம கூட இடமும் வலதுமாக இருந்து லெஃப்ட் ரைட் எல்லாமுமாக இருந்தவர்கள் அவங்களும் நம்ம கிட்ட எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும்னு பேச வந்த அந்த ஆறு அமைச்சர்களில் தங்கமணியும் வேலுமணியும் இருக்காங்கங்கிறத அவரால் புரிஞ்சிக்க முடியல. நம்ம நல்லா பார்த்தோம்னா ஒரு மூணு நாள் வரைக்கும் அவர் இது இது உண்மையோ பொய்யோ பேசினாங்க பேசலை எந்த மறுப்புமே பே வரல. நான்காவது நாள் தான் ஜெயக்குமார் அவர்கள் கொடுக்குறாரு, அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலை அப்படின்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த மூணு நாள் எல்லா ஸ்பெகுலேஷன்ஸையும் ஏன் அலோவ் பண்ணீங்கன்னா அதை ஏற்றுக்கிறதுக்கே எடப்பாடியால் இந்த மாதிரியான குரலை இவங்க பேசுவாங்க அப்படிங்கிற இடத்துக்கே அவரால் அதை அதை ஏற்றுக்கிறதுக்கே அவருக்கு மூணு நாள் ஆயிருக்கு. இப்போ ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படி எதுவுமே நடக்கலைன்னு. ஆனால் சம்மந்தப்பட்டு சொல்லப்படுகிற ஆறு பேரும் ஆமான்னு சொல்லலை இல்லைன்னு சொல்லலை அப்படின்னா நாங்கள் அடுத்த கட்டத்தில் திரும்ப பேச வருவோம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆறு பேராக போக மாட்டாங்க, கூட இன்னும் ஆட்கள் கூடும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ கட்சி எதை நோக்கி போகிறது அப்படின்னா இப்போ ரெண்டு விதமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன்று, எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படின்னா முதல்ல பேச்சுவார்த்தைக்கு வந்தால் தான் யாருக்கு என்ன பதவி என்ன பொறுப்பு, நம்பர் ஒன் யாரு டூ யாருங்கிறதெல்லாம். பேச்சுவார்த்தைக்கு எடப்பாடி வராத வரைக்கும் அந்த டேர்ம்ஸ்குள்ளே யாரும் இது வரைக்கும் போகல. ஒன்று, கட்சி எல்லாரும் பிரிந்தவர்கள் அப்படின்னும் போது யார் யாரெல்லாம் நீக்கப்பட்டார்களோ இரட்டை தலைமையாக இருந்து ஓபிஎஸ் தம்பி உட்பட நீக்குவதற்கு கையெழுத்து போட்டு அவரே போட்டார் பாருங்க. அங்கே தொடங்கி கடைக்கோடியில் கிளைக்கழகத்தில் இருக்கிறவங்க வரைக்கும் யார் யாரெல்லாம் sasikala அம்மையார் வரிசையாக ஃபோன் பேசி பேசி ஆடியோவாக ரிலீஸ் பண்ணால் ரிலீஸ் பண்ணவங்க அத்தனை பேரும் நீக்கிக்கிட்டு இருந்தாங்க. இவர்கள் அத்தனை ஒரு வாக்குனாலும் அது அதிமுக வாக்கு தான். நீங்கள் அதை அத்தனையும் உள்ளே கொண்டு வந்துடுறதுங்கிறது தான் முழுமையான ஒருங்கிணைப்பாக இருக்கும். எடப்பாடி அதற்கு மறுக்கும் பட்சத்தில் இன்னொரு பிளவை நோக்கி கட்சி போவதற்கு அவர் தள்ளப்போகிறாரா அப்படிங்கிற கேள்விதான் இருக்கு.
பொதுவாகவே வந்து அதிமுகவுக்கு ஒரு பெயர் உண்டு, ஒரு கோடிக்கு மேல் இருக்கக்கூடிய தொண்டர் கட்சி அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட மறைவுக்கு பிறகு வந்து பிஜேபி உள்ள வருது, பிஜேபியின் கைப்பாவையாகவே அதிமுக இருந்தது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஆனால் அதிலிருந்தே தொடர் தோல்விகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு வர்றப்ப இந்த தோல்விகள் எல்லாம் சேர்ந்து அந்த ஒரு கோடி தொண்டர்கள் உள்ளக்கூடிய அதிமுகவே எடப்பாடி palanisamy அவர்களை தலைமையில ஏற்று அவரை முதல்வர் வேட்பாளராக அறிவித்தால் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? இதுக்கு என்ன அவங்களோட தொண்டர்களோட என்ன பதிலா இருக்கும்? இல்லை வந்து palanisamy அவர்களோட விளக்கம் என்னவா இருக்கும்?
இல்லை, இப்போ ஒரு கோடி தொண்டர்கள் அப்படின்னா தொண்டர்கள் மட்டும் ஏற்றுக்கிட்டால் கண்டிப்பாக ஒரு கோடி வாக்குகளை வச்சு நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஆப்வியஸாக அந்த ஒரு கோடி பரவலாக இருக்காங்கிற கேள்வி இருக்குது. தமிழ்நாடு முழுக்க தொகுதி வாரியாக உங்களுக்கு அதனுடைய டென்சிட்டி இருக்குது. இதெல்லாம் ஒரு சைடு. தொண்டர்களை தாண்டி எந்த பக்கமும் வாக்கு போடா போடலாம், வர சூழலை பொறுத்து முடிவு பண்ணிக்கலான் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் நீங்கள் எதை ஸ்ட்ரென்த்தாக வைக்க போறீங்க? இப்போ ஆப்வியஸாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்னா திமுக எதிர்ப்பு இந்த இடத்துல வந்து ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பதற்கு நிறைய பிளேயர்ஸ் இப்போ இருக்காங்க, உருவாகிட்டு இருக்காங்க. ஆப்வியஸாக பாஜக கூட்டணி வைக்காத பட்சத்தில் அவங்க தனியாக இருக்க போது, அண்ணாமலையே இருக்கிற பட்சத்தில் அவர் அல்லது வேற முகம், இந்த பக்கம் சீமான் அவர்கள் தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறார். வரப்போகிற விஜய் கட்சி ஆரம்பிக்க போறவரும் திமுக ஆதரிச்சா அப்புறம் அவருக்கு என்ன வேலைங்கிற கேள்வி இருக்கு. இதுல இவங்க எல்லாரையும் தாண்டி நீங்க முகமாக வருகிறீர்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்ப அதை ஹோல்டு பண்ணணும் அப்படின்னா இன்றிலிருந்து தொடங்கி எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வர வரைக்கும் எதிர்கட்சியாக நீங்க என்னெல்லாம் பண்ண போறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த ஒரு கோடி தொண்டர்கள் அவங்க இப்ப நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு வாக்கு போட்டாங்களா அப்படின்னும், இதுல ஒரு கோடி தொண்டர்கள்ங்கிறது ஜெயலலிதா அம்மையார் காலத்துடையது. இவங்க ரெண்டு கோடியை தாண்டி நாங்கள் ஆள் சேர்த்துட்டோம்னு இப்பதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நேம் லிஸ்ட்டை கேட்டால் யாரும் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு கோடி தொண்டர்களை நாங்கள் சேர்த்துட்டோம், ரெண்டு கோடியே ரெண்டு லட்சமோ பத்து லட்சம் வரைக்கும் சேர்த்துட்டோம் அப்படின்னு எல்லாம் பார்த்தா அவங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள் செய்தி தொடர்பாளர்கள் எல்லாம் பேசுறாங்களே தவிர, அப்போ ரெண்டு கோடி உங்க தொண்டர்களே உங்களுக்கு வாக்கு போடாமல் நீங்கள் ஒரு தேர்தலில் வந்திருக்கீங்கன்னா இப்போ அவங்க தொண்டர்களாக தொடர்றாங்களா? இதில் எத்தனை பேருக்கு நீங்கள் நீங்களா நிற்கிறது எத்தனைங்கிறத தாண்டி வாக்காளர் புதுப்பிப்பு, உங்களுக்கான தொண்டர்கள் உறுப்பினர் புதுப்பிப்பு எப்போ நடந்தது, கடைசியாக இருக்கக்கூடிய டீட்டெயில்டு லிஸ்ட்டு எங்கே இருக்குது, நீங்கள் அதை உங்களுடைய சைட்லேயோ அல்லது தேர்தல் ஆணையத்துக்கோ கொடுத்துருக்குறீங்களா? இப்படி பல கேள்விகள் இருக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அத்தனை அஃபிடவிட்டை மாற்றி மாற்றி எலெக்ஷன் கமிஷனில் sasikala தனியாக போட்டிருப்பாங்க, இபிஎஸ் ஓபிஎஸ் சேர்ந்து ஒன்று போட்டிருப்பாரு, sasikala வுக்கு எதிராக இபிஎஸ் ஒரு மனு போட்டு வச்சிருப்பாரு, இந்த பக்கம் பார்த்தா ஓபிஎஸ் எதிர்த்து இபிஎஸ் போட்டிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு கோர்ட்லேயும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு மனு இருக்கும். மறைந்த அவைத்தலைவராக இருந்த மதுசூதனன் குரூப் அவங்க ஒன்று போட்டு வச்சிருப்பாங்க. இப்போ இருக்க தமிழ் மகன் ஹுசேன் எதுவும் போட்டிருக்காரான்னு தெரியல. இப்போ அடுத்து கேசி palanisamy ஒரு வழக்கு, இப்படி எல்லாம் இருக்கும்போது இது லீகலாக எது எது எங்கே இருக்கு இருக்குங்கிறதே தெரியாமல் தொண்டர்கள் ஒரு பெரிய அயற்சியில் இருக்கிறாங்க. எடப்பாடி palanisamy யை முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அதனோட அவரோட அரசியல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் எதிர்கட்சியாக இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக தீவிர அரசியல் எடுக்கிறாரா? தீவிர அரசியல் என்பது மக்கள் பிரச்சனையிலிருந்து நீங்க நகர்த்துறீங்களாங்கிற கேள்வி இருக்கு.
இப்போ மின்சார கட்டண உயர்வு அப்படிங்கிற பிரச்சனைகள் வருகிறது. டிடிவி அவர் தனியார் கட்சி வச்சிருக்கார். அவர் வந்து சென்னையில் அவர் தலைமையில் போராட்டம், தமிழ்நாடு முழுக்க கட்சியினர் போராட்டம் நடத்துவாங்கன்னு அறிவிக்கிறாரு. அன்புமணி ராமதாஸ் அவர் தலைமையில் அவர் கட்சின்னு நாங்கள் போராட போகிறோம், தமிழ்நாடு தழுவிய போராட்டம்ங்கிறாரு. சீமான் அதை கண்டிக்கிறாரு. பட் அதிமுக கண்டன அறிக்கையோடு நிறுத்திக்கிச்சே தவிர நீங்கள் ஏன் போராட்டத்துக்கு வரல? மின்கட்டண உயர்வு இப்போ பெரிய பிரச்சனை கிடையாதா? உங்கள் காலத்தில் ஒன்றும் இல்லை. எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக என்ன வேகத்தில் இருந்ததோ அதில் பாதி கூட இன்னைக்கு உங்ககிட்ட இல்லைங்கிறதான் பிரச்சனை. அவங்க அன்னைக்கு அந்த வேகத்தில் இருந்து மக்களினுடைய குரலாக இல்லை அவங்க பிரச்சனையை கையில் எடுத்ததன் காரணமாகத்தான் இருபத்தொன்னுல அவங்க ஜெயிச்சாங்க. இருபத்தொன்னுல அந்த ஜெயிக்கிறதுக்கான அந்த ஒரு எட்ஜு வந்ததுக்கான ரீசனாகவும் அது இருந்தது. பத்தாண்டுகள் அவங்க செஞ்ச எதிர்கட்சி அரசியல்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு அந்த ஸ்ட்ரென்த்து கிட்டத்தட்ட நூறு கூட்டணிகளோட சேர்த்து அப்படின்னும் போது ஒரு பலமிக்க எதிர்கட்சியாக வந்த அந்த ஒரு எட்ஜ் இருந்துச்சு இல்லையா? இதில் நீங்கள் செய்யவே இல்லை. நீங்கள் ஜெயலலிதாவாக உங்களை நினைத்துக் கொள்கிறீர்களா அப்படிங்கிற பிரச்சனை தான் பெரும் பிரச்சனை. அந்த அம்மையார் எலெக்ஷனுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அறிக்கை விட ஆரம்பித்து போராட்டம் பண்ணி ஜெயிச்சிருவாங்க, அந்த பேட்டர்னை நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அதற்கான கே இதை அதை நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. நான் புரட்சி தலைவர் கிடையாது, புரட்சி தலைவர் அம்மா கிடையாது, நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. அப்போ அரசியல் பாணி மட்டும் எப்படி நீங்கள் அவங்கள மாதிரி அம்மா இப்போ நீங்கள் கேட்குறீங்க நாற்பதுக்கு நாற்பது அம்மாவே ஜெயிக்கலையா தோக்கலையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அது அன்னைக்கு அவங்க ஸோ அந்த நாற்பதுக்கு நாற்பது தோற்ற போதும் கூட கேண்டிடேட்ஸ் இருந்தாங்கல்ல, அவங்க ஊர் அறிந்தவர்கள், முகம் அறிந்தவர்கள், கட்சி அந்த செலவை பார்த்துக்குச்சு. இது எதையுமே நீங்கள் பண்ணலையே. நீங்கள் நிற்க சொல்லி எத்தனை முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் இந்நாள் எம்எல்ஏக்களாக இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் நின்னாங்க? ஒரு ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் தான் நீங்கள் சொன்னதை மதித்து எலெக்ஷனில் இந்த எம்பி எலெக்ஷனில் நின்னவங்க, மற்றவங்களாம் நிற்க கூட இல்லை. அப்போ நீங்கள் எந்த இடத்துல அம்மாவே தோற்றாருன்னா நீங்கள் அம்மாவை போல கட்சியை அந்த இராணுவ கட்டுப்பாடுங்கிறது அடிப்படையில் ஏற்கத்தக்கது அல்லனாலும் கூட கட்சிக்குள்ள ஒப்பீனியனை கேட்குற இடத்துக்கு நீங்கள் வரீங்களாங்கிறது இருக்குது. டிஸ்கஷனே இல்லாமல் நீங்கள் உங்களுடைய நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்காக பல வேலைகள் செய்கிறீர்கள். அது கட்சிக்கு நல்லதா அப்படிங்கிறது தான் தொண்டர்களுடைய இயக்கமாக இருக்குது. திரும்ப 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 தோத்து போனால் அவர்கள் உங்களிடமிருந்து விலகி போவார்கள் அப்படிங்கிறது தான் பிரதானமான பாயிண்டாக இருக்குது. ஸோ எடப்பாடி palanisamy யை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தினால் ஏற்றுக்கொள்வார்களாங்கிறத தாண்டி அதுக்கு முன்பாக நீங்கள் என்னவா உங்களை களத்தில் ப்ரூவ் பண்ண போறீங்கிறது முக்கியமான கேள்வி. நீங்கள் இத்தனை துண்டுகளாக உடைந்திருக்கும் போது அது பலமிக்கதாக இருக்க வழியே கிடையாது. உங்களால் கூட்டணியும் அமைக்க முடியாமல் நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேமுதிக வந்துச்சு, எஸ்டிபிஐ வந்தது, அதுக்கே நீங்கள் எவ்வளவோ மெனக்கெடலுக்கு பிறகு தான் வந்துச்சு. அப்படின்னும் போது நீங்கள் எந்த வகையில் கூட்டணி கட்சிகள் வர்றதுக்கும் நீங்கள் பலமாக காட்டணும்ல, நம்பி இருந்தால் இப்பயே வந்திருப்பாங்கல்ல அப்படிங்கிறதெல்லாம் கேள்வியாக இருக்குது. தொண்டர்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள். அது குறித்த எந்த கவலையும் அல்லது அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு இவர் ஏதாவது சொல்யூஷன் எடுக்கிறாரா அப்படின்னு பார்த்தா இப்போதைக்கு அது குறித்து யார் பேசினாலும் அவர்களிடம் அவர் கடுமையாகத்தான் நடந்து கொள்கிறார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கு. இன்னும் ஒரு தோல்வியை தாங்குவதற்கு அதிமுக தொண்டர்களுக்கு வலு இருக்கிறதா அப்படிங்கிறதும், அதற்கு பிறகு ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நீங்கள் எடப்பாடி எடுத்தாலும் சரி, sasikala அம்மையார் எடுத்தாலும் சரி, அல்லது ஓபிஎஸ் எடுத்தாலும் சரி, எல்லாம் செவன்ட்டி ப்ளஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரும்போது எழுபத்தி ரெண்டு, எழுபத்தஞ்சு, எழுபத்தி மூணு இந்த வயசில் இருப்பாங்க. அதுக்கடுத்து அஞ்சு வருஷம் கழிச்சு முப்பத்தொன்று தேர்தல்லாம் எல்லாம் எண்பது நெருங்கியிருப்பீங்க. அப்போ அடுத்த தலைமுறையை தயார்படுத்த வேண்டிய வேலையும் உங்களுக்கு இப்போ கூடுதலாக இருக்குது. இந்த ஒரு தேர்தல் நான் நிற்கிறேன், எல்லார்ட்டையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, எனக்கு இப்போதைக்கு பொதுச் செயலாளராக நான் இருக்கேன், இந்த தேர்தலுக்கு நான் சிஎம் ஃபேஸாக இருக்கேன், எல்லாரும் ஒன்றா வாங்க, கட்சியை ஜெயிக்க வைப்போம், மற்றதை பார்த்துக்கலாம், கட்சியை ஜெயிக்க வைக்கிறத மட்டும் பிரதானமாக வச்சு போங்கிற இடத்துக்கே நீங்கள் வராத வரைக்கும் உங்களுக்கு கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதை விட இந்த கட்சி எந்த நிலைமைக்கு போனாலும் தலைமை பொறுப்பில் நான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. உங்களுடைய பர்சனல் அதுதான் முன்னணிக்குது அப்படிங்கிறது தான் தொண்டர்கள் இன்னைக்கு அயற்சியோடு பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த சூழல்ல தான் வந்து என்ன இருக்குன்னா, தொண்டர்களை நோக்கி பயணம் இல்லை மக்களை நோக்கி பயணம் அப்படின்ட்டு sasikala அவர்கள் முன்னெடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் sasikala அவர்கள் இது இதே பாணியை பின்பற்றி இருக்காங்க. பொதுவாகவே வந்து ஒரு எண்ணம் இருக்கு, மக்களை நோக்கி நகரும் தலைவர்களுக்கு எப்பயுமே வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கு. ஆனால் sasikala வின் இந்த பயணம் அப்படின்றது வந்து திரும்பியும் அவங்களுக்கு வெற்றி கிடைக்குமா, இல்லை அதிமுகவில் அவர்கள் ஒன்று சேர்வதற்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, sasikala அவர்கள் சிறையை விட்டு வெளியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு முன்பாக அவங்க வெளியில் வராங்க. அங்கேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு இருந்தது. நம்ம அதிலிருந்து கணக்கு பண்ணோம்னா கூட இந்த நான்கு ஆண்டுகளில் அவர்கள் எதுவுமே பண்ணலை. அதாவது அந்த நேரம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு பரப்பனகரகார சிலையிலிருந்து வெளியில் வந்து டி நகரில் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் ஆகுது. பதினெட்டு மணி நேரம் நீங்கள் மக்கள் வெள்ளத்தில் மிதந்துக்கிட்டு வந்து சேர்ந்தீங்க அப்படின்னா அந்த மொமெண்டத்தை நீங்கள் அப்பயே கைப்பற்றாமல் விட்ட பிறகு இன்னைக்கு sasikala ஒரு இடத்துக்கு போனால் இவ்வளோ கூட்டம் வரும்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் சின்னம்மா அவர்கள் புகழ் பாடக்கூடிய தொலைக்காட்சியிலும் கூட கடந்த முறை sasikala அவர்கள் பயணம் போனதை பிட்டு நியூஸாக தான் போட்டாங்களே தவிர அதை லைவாக காட்டுற அளவுக்கு கூட்டமும் கிடையாது, அதுக்கான ஏற்பாடுகளும் இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அம்மையார் போகிறாங்க அப்படின்னா அந்த பகுதியில் ஏதாவது இப்போ sasikala வராங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பகுதியில் வராங்க அப்படின்னா அது செய்தியாக வர்றதற்கான இடமே கிடையாது. நீங்கள் நியூஸில் வேல்யூவே உங்களுக்கு இல்லைங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. நீங்கள் பல நேரங்களில் விடக்கூடிய அறிக்கைகள் எல்லாம் எல்லா இதுலேயும் வருதாங்கிற கேள்வி இருக்குது. ரெண்டாவது, உங்களுக்கு வரணும்னா யார் வருவா? இப்போ இப்போ டிடிவி dhinakaran போகிறாருங்க, இப்போ சென்னையில் அவர் போராட்டம் நடத்த போகிறாரு. எந்த இடம்னு அவங்க இப்போ இடத்தை அறிவிச்சிட்டாங்க. அந்த இடம்னும் போது அந்த பகுதியில் அவர் கட்சியாக வச்சுருக்காரு. கிளை கழக செயலாளர்லேருந்து மாவட்ட செயலாளர்லேருந்து எல்லாம் அங்கே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்கள் வரீங்க, இப்போ நீங்கள் தென்காசிலேருந்து பயணத்தை தொடங்குறீங்க, ஒருங்கிணைப்பு பயணம்னா உங்களுக்கு அங்கே யார் வேலை பார்ப்பா?
ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர் ஃபேக்ஷனில் இருக்கிறவங்க வேலை பார்ப்பாங்களா? டிடிவி கூட இருக்கிறவங்க அமமுககாரங்க வேலை பார்ப்பாங்களா? இல்லை எடப்பாடியா? இல்லை அவரால் நீக்கப்பட்டவர்களா? இப்படி ஒரு அமைப்பே உங்களுக்கு கிடையாது. அப்போ நீங்கள் அமைப்பற்றவர்களா இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு அந்த சிவில் டிஸ்பியூட் இருக்கு, இதெல்லாம் போனாலும் கூட இன்றைக்கி அவங்க ஒரு தனிநபராகத்தான் இருக்கிறார்கள். அவங்க ப்ரெஸ் மீட் கொடுத்தா கூட அவங்களுடைய ஆதரவாளர்கள் சில பேர் நிற்கிறாங்களே தவிர தமிழகம் தழுவிய அளவில் இல்லை, உங்களுக்கு ஒரு அமைப்பே முதல்ல கிடையாது. அப்போ உங்களை வந்து ஒரு ஃபேக்ஷன், ஒரு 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 பிரிவுன்னு சொல்கிறதுக்கே வழி இல்லாமல் இருக்குது. நீங்கள் தனிநபராக சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறீங்க, நான் தான் பொதுச் செயலாளர்னு. அதை தாண்டி பேக்கப்புக்கு உங்களுக்கு ஸ்ட்ரக்சரே இல்லாத போது, ஸ்கெலிட்டனே இல்லாத போது என் எந்த வகையில் அது நியூஸாகவே நியூஸ் வேல்யூவே இல்லாமல் போக போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் என்ன போய் நின்னீங்கன்னா திருமண கூட்டம் நடத்த போகிறீங்களா, இல்லை அது என்ன மாதிரியான ஏற்பாடு, இல்லை நலத்திட்ட உதவி வழங்க போகிறீங்களா, இதெல்லாம் பெரிய கேள்வியாக இருக்குது. செய்யறதுக்கு முதல்ல அங்கே ஆள் வேணும் இல்லை. இந்த ரூட்டில் இந்த கடந்த முறை போனது ஆன்மீக பயணம், வெறும் கோவில் கோவிலாக போயிட்டு அவங்க சாமி கும்பிட்டுட்டு வந்தாங்கிறதோடு அது இருந்தது. அந்த மாதிரி போகும்போது ஆப்வியஸாக அதுக்கு இடம் கிடையாது. நீங்கள் அரசியல் பேசினாலே நியூஸ் வேல்யூ அதுக்கு இருக்கா அப்படின்றத பார்த்து தான் ஊடகங்கள் அதுக்கான ஸ்பேஸை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுவுமே பண்ணாமல் எல்லாம் சரியாயிரும், எல்லாம் வந்துடும், தொண்ணூறு பர்சன்ட் இணைப்பை நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அடுத்த ரெண்டு நாள் கழித்து நீங்கள் எழுதி கொடுத்துட்டு போங்க, கட்சிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுங்கன்னு எடப்பாடி கேட்குறாரு. அப்போ எங்கே தொண்ணூறு பர்சன்ட் நடந்துச்சு? இது வரைக்கும் உங்களை சந்தித்த கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர், மூத்த நிர்வாகி, இந்த மாவட்ட செயலாளர் இவங்க சந்திச்சாங்கன்னு ஒரு நியூஸ் நாலு வருஷத்தில் உங்களால் கொண்டு வர முடிஞ்சுதா? எங்கேயோ இருக்கிற கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் இவங்களெல்லாம் பிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களே தவிர இந்த அரசியல் என்பது எடுபடாது. சசிகலாவினுடைய இந்த இது என்பது நேரடியாக எடப்பாடிக்கு நெருக்கடியா அப்படின்னா பெரிய நெருக்கடி என்று சொல்ல முடியாது. ஆனால் நிர்வாகிகள் மட்டத்தில் அதை எப்படி வாங்க போறாங்கிறத பொறுத்து தான் அதிமுகவினுடைய எதிர்காலம் அடுத்த கட்டம் இருக்கு.
உங்களுடைய விரிவான பார்வைக்கு நன்றி.
மிக்க நன்றி.